பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீதும் உண்டாவதாக. எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. நம்ம தினமும் ஒரு இபாதத்தை எடுத்து கையோடு செய்து வந்து கொண்டிருக்கிறோம். நம்மளுடைய தேவைகளை முன்வைத்து இன்னைக்கு அந்த வரிசையில பாத்தீங்கன்னா ஒரு அற்புதமான ஒரு வரியை பார்க்க போறோம். அல்லாஹுடைய திருநாமங்களை வந்து தொடராக வரக்கூடிய ஒரு வரிசையாக இருக்குது. சுபஹானல்லாஹ், அல்லாஹுடைய ஒரு திருநாமத்தை கொண்டு நம்ம அழைத்தாவே அவன் அதற்கான சிறப்பை கொண்டு நமக்கு வந்து நம்மளுடைய தேவைகளை நிறைவேற்றுவான். அல்லாஹ் இருக்கின்ற அழகிய திருநாமம் இருக்கு, அதை கொண்டு அவனை அழையுங்கள்னு சொல்லி நபி அவர்களே நமக்கு வலியுறுத்தி இருக்காங்க. உலமாக்கள் எல்லாருமே சொல்றாங்க, அந்த திருநாமங்கள்ல இருக்கக்கூடிய சிறப்பு பெயர்கள் எல்லாமே வந்து ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு தேவையை பொருந்தும், அதை தெரிந்து நீங்க ஓதுங்கன்னு சொல்லியிருக்காங்க. அதுலயும் இன்னைக்கு நம்ம கொண்டு வந்திருக்கக்கூடிய திருநாமம் பாத்தீங்கன்னா பொதுவாக எல்லா தேவைக்குமே ஓதக்கூடிய திருநாமங்களை கொண்ட ஒரு வரின்னு சொல்லலாம். ஒரு வரியில ஒரு 5-6 திருநாமங்கள் வருது. அது இல்லாம அல்லாஹுடைய ஏகத்துவத்தை நம்ம எடுத்துரைக்கக்கூடிய வசனங்கள் வருது. அது இல்லாம நபியின் மீது சலவாத்தும் வருது. பார்த்துக்கோங்க, ஃபர்ஸ்ட் அல்லாஹுவை வணங்குறதையும் சொல்லி அவனுடைய பெயரை கூறி அவனை அழைக்கவும் செய்து நபியின் மீது சலவாத்தையும் கூறி நம்ம வந்து ஓதி நம்ம துவா செய்ய போறோம். சுபஹானல்லாஹ். இந்த மாதிரிதான் நம்மளுடைய தேவைகளை நம்ம முன்வைக்கணும். ஏதாவது ஒரு இபாதத்தை எடுத்து நம்ம செய்து நம்முடைய தேவைகளை முன்வைத்து வரும்போது நம்முடைய தேவைகள் மிக விரைவாக நிறைவேறும். அல்லாஹ் கொடுப்பான்னு சொல்லி நம்ம சும்மாவே இருந்துட்டு இருந்தோம்னா நமக்கு வந்து நம்மளுடைய தேவைகள் விரைவாக நிறைவேறாது. அதனால் நம்ம வந்து என்ன பண்ணணும், நம்மளால முடிந்த முயற்சியை நம்ம வந்து செயல்லையும் காட்டணும், இபாதத்திலையும் காட்டணும். அப்படி பார்க்கும்போது பாத்தீங்கன்னா நம்மளுடைய துவா வந்து ஒண்ணு அங்கீகரிக்கப்படணும்னா நிச்சயமாக வந்து ஒரு சில விஷயங்கள் அதுல இருக்கணும். அதுல முக்கியமாக இருக்கக்கூடியது சலவாத்தும் அல்லாஹுடைய இஸ்மும் அவனை வந்து வணங்கக்கூடிய வார்த்தைகளும் அது எல்லாமே இருக்கக்கூடியதாக இது இருக்கு. இதை ஓதி நீங்க என்ன பண்ணுங்க, காலை மாலை ஆகட்டும் இரவு நேரத்திலே ஆகட்டும் எந்த நேரமாக இருந்தாலும் சரி, தினமும் ஒரு 2-3 நிமிஷமாவது குறைஞ்சது ஒதுக்கி இதை ஓதி நீங்க துவா செய்யுங்க. எண்ணிக்கை அப்படிங்கிறது எப்போதுமே குறிப்பிட்டது கிடையாது. சிலர் கேட்கறாங்க, நீங்க எத்தனை தடவை வந்து ஓதி போடுறீங்கன்னு அப்படின்லாம் கேட்டிருக்காங்க. அதாவது வந்து எப்பயுமே எண்ணிக்கைனா 3ல இருந்து நம்ம எப்ப வேணா எவ்வளவு வேணா அதிகமா ஓதிக்கலாம். குறைஞ்சது நம்ம ஒரு முறை ஓதுவோம், பெருசா இருந்தா. சிறுசா இருந்தா 3 முறை ஓதுவோம். அதுல இருந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி திக்ருகள், ஒரு வரியில இருக்கக்கூடிய ஆயத்துகள் இதெல்லாம் எடுக்கும்போது 70 தடவை 100 தடவை கூட நம்ம ஓதிக்கொள்ளலாம். ஆனா எண்ணிக்கை குறிப்பிடாம நம்ம ஓதுவதே வந்து நமக்கு வந்து சிறந்ததாக இருக்கும். ஒரு 5 நிமிஷம் உட்காந்தோம்னா இதை ஓதிட்டு போயிடலாம். இப்ப நம்ம இவ்வளவு தூரம் கேட்டிருக்கோம், அது என்னன்னு பார்த்து கையோடு நம்ம ஒரு 5 நிமிடம் ஓதிக்கலாம். ஓதிய உடனே வந்து பாத்தீங்கன்னா அந்த அமல் செய்த நன்மை நமக்கு கிடைச்சிரும். கையோட நீங்க துவா செய்து கொள்ளுங்க, உங்களுடைய தேவையை அல்லாஹ்விடத்துல கேட்டுக்கொள்ளுங்க. இதுல இருக்கக்கூடிய வார்த்தைகள் பாத்தீங்கன்னா எல்லாவற்றுக்குமே பொருந்தும். அதனால நான் எந்த தேவைன்னு தனியா சொல்லல, உங்களுடைய எந்த தேவையை வேணா நீங்க முன்வைத்து கேட்டு நீங்க துவா செய்து கொள்ளுங்க. அது என்னன்னு பாக்குறதுக்கு முன்னாடி மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. நிறைய பேர் துவா செய்ய சொல்றீங்க, உங்களுக்காக நான் துவா செய்து கொண்டிருக்கேன். அல்லாஹ் உங்களுக்கு சிறந்ததை கொடுப்பானாக. ஒவ்வொரு கமெண்ட் பார்க்கும்போதே நான் அப்போதே வந்து கையோட நான் துவா செய்து கொள்வேன். நீங்களும் எனக்காக துவா செய்து கொள்ளுங்க. இப்ப நம்ம அது என்னன்னு பார்க்கலாம். லா இலாஹா இல்லா அந்த, வணக்கத்துக்குரியவன் அல்லாஹ் ஒருவனை தவிர வேறு யாரும் இல்லை. யா மன்னானு யா பதி உஸ்ஸமாவாதி வரலல்லி அப்படின்னா அல்லாஹ் என்ன பண்றோம், புகழ்கிறோம். அவன் பேரை கொண்டு வானத்தையும் பூமியும் படைத்தவனேன்னு சொல்லிட்டு அவனை அழைத்து புகழ்ந்து, யாதல் ஜலாலி வல்லிக்ராம் கீர்த்தியும் சங்கையும் உடையவனே அப்படின்னு சொல்லிட்டு அவன் பெயர் கொண்டு அழைத்து, யா ஹையு யா கையும் நீயே உயிருள்ளவன் நீயே நித்தியமானவன்னு சொல்லி அவனை அழைக்கிறோம். அழைத்து சல்லியலா முஹம்மதி வாலா ஆலிஹி வசஹபிஹி வசல்லிம், நபியின் மீது சலவாத்தை பொழிவாயாக அப்படின்னு சொல்லி நம்ம முடிக்கிறோம். அப்ப இதுல எல்லாமே இருக்கு. இதை ஓதி நம்மளுடைய துவாவை நம்ம இப்ப முன்வைக்க போறோம். என்னோடு சேர்ந்து நீங்களும் ஒரு 5 நிமிடம் ஓதுங்க. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். லா இலாஹா இல்லா அன்த யா மன்னானு யா பதீஉஸ் சமாவாதி வல் அர்ல் யா தல் ஜலாலி வல் இக்ராம் யா ஹய்யு யா கய்யூம் சல்லி அலா முஹம்மதின் வ அலா ஆலிஹி வ ஸஹ்பிஹி வசல்லிம். லா இலாஹா இல்லா அன்த யா மன்னானு யா பதீஉஸ் சமாவாதி வல் அர்லி யா தல் ஜலாலி வல் இக்ராம் யா ஹய்யு யா கய்யூம் சல்லி அலா முஹம்மதின் வ அலா ஆலி வஸஹ்பிஹி வசல்லிம். லா இலாஹா இல்லா அன்த யா மன்னானு யா பதீஉஸ் சமாவாதி வல் அர்லி யா தல் ஜலாலி வல் இக்ராம் யா ஹய்யு யா கய்யூம் சல்லி அலா முஹம்மதின் வ அலா ஆலிஹி வஸஹ்பிஹி வசல்லிம். லா இலாஹா இல்லா அன்த யா மன்னானு யா பதீஉஸ் சமாவாதி வல் அர்லி யா தல் ஜலாலி வல் இக்ராம் யா ஹய்யு யா கய்யூம் சல்லி அலா முஹம்மதின் வ அலா ஆலிஹி வஸஹ்பிஹி வசல்லிம். லா இலாஹா இல்லா அன்த யா மன்னானு யா பதீஉஸ் சமாவாதி வல் அர்லி யா தல் ஜலாலி வல் இக்ராம் யா ஹய்யு யா கய்யூம் சல்லி அலா முஹம்மதின் வ அலா ஆலிஹி வஸஹ்பிஹி வசல்லிம். லா இலாஹா இல்லா அன்த யா மன்னானு யா பதீஉஸ் சமாவாதி வல் அர்லி யா தல் ஜலாலி வல் இக்ராம் யா ஹய்யு யா கய்யூம் சல்லி அலா முஹம்மதின் வ அலா ஆலிஹி வஸஹ்பிஹி வசல்லிம். லா இலாஹா இல்லா அன்த யா மன்னானு யா பதீஉஸ் சமாவாதி வல் அர்லி யா தல் ஜலாலி வல் இக்ராம் யா ஹய்யு யா கய்யூம் சல்லி அலா முஹம்மதின் வ அலா ஆலிஹி வஸஹ்பிஹி வசல்லிம். லா இலாஹா இல்லா அன்த யா மன்னானு யா பதீஉஸ் சமாவாதி வல் அர்லி யா தல் ஜலாலி வல் இக்ராம் யா ஹய்யு யா கய்யூம் சல்லி அலா முஹம்மதின் வ அலா ஆலிஹி வஸஹ்பிஹி வசல்லிம். லா இலாஹா இல்லா அன்த யா மன்னானு யா பதீஉஸ் சமாவாதி வல் அர்லி யா தல் ஜலாலி வல் இக்ராம் யா ஹய்யு யா கய்யூம் சல்லி அலா முஹம்மதின் வ அலா ஆலிஹி வஸஹ்பிஹி வசல்லிம். லா இலாஹா இல்லா அன்த யா மன்னானு யா பதீஉஸ் சமாவாதி வல் அர்லி யா தல் ஜலாலி வல் இக்ராம் யா ஹய்யு யா கய்யூம் சல்லி அலா முஹம்மதின் வ அலா ஆலிஹி வஸஹ்பிஹி வசல்லிம். லா இலாஹா இல்லா அன்த யா மன்னானு யா பதி உஸ் சமாவாத்தி வல்லர்லி யதல் ஜலாலி வல் இக்ராம் யா ஹய்யு யா கய்யூம் சல்லி அலா முஹம்மதின் வாலா ஆலிஹி வஸஹ்பிஹி வஸல்லிம். லா இலாஹா இல்லா அன்த யா மன்னானு யா பதி உஸ் சமாவாத்தி வல்லர்லி யதல் ஜலாலி வல் இக்ராம் யா ஹய்யு யா கய்யூம் சல்லி அலா முஹம்மதின் வாலா ஆலிஹி வஸஹ்பிஹி வஸல்லிம். லா இலாஹா இல்லா அன்த யா மன்னானு யா பதி உஸ் சமாவாத்தி வல்லர்லி யாதல் ஜலாலி வல் இக்ராம் யா ஹய்யு யா கய்யூம் சல்லி அலா முஹம்மதின் வாலா ஆலிஹி வஸஹ்பிஹி வஸல்லிம். லா இலாஹா இல்லா அன்த யா மன்னானு யா பதி உஸ் சமாவாத்தி வல்லர்லி யாதல் ஜலாலி வல் இக்ராம் யா ஹய்யு யா கய்யூம் சல்லி அலா முஹம்மதின் வாலா ஆலிஹி வஸஹ்பிஹி வஸல்லிம். லா இலாஹா இல்லா அன்த யா மன்னானு யா பதி உஸ் சமாவாத்தி வல்லர்லி யாதல் ஜலாலி வல் இக்ராம் யா ஹய்யு யா கய்யூம் சல்லி அலா முஹம்மதின் வாலா ஆலிஹி வஸஹ்பிஹி வஸல்லிம். லா இலாஹா இல்லா அன்த யா மன்னானு யா பதி உஸ் சமாவாத்தி வல்லர்லி யாதல் ஜலாலி வல் இக்ராம் யா ஹய்யு யா கய்யூம் சல்லி அலா முஹம்மதின் வாலா ஆலிஹி வஸஹ்பிஹி வஸல்லிம். லா இலாஹா இல்லா அன்த யா மன்னானு யா பதி உஸ் சமாவாத்தி வல்லர்லி யாதல் ஜலாலி வல் இக்ராம் யா ஹய்யு யா கய்யூம் சல்லி அலா முஹம்மதின் வாலா ஆலிஹி வஸஹ்பிஹி வஸல்லிம். லா இலாஹா இல்லா அன்த யா மன்னானு யா பதி உஸ் சமாவாத்தி வல்லர்லி யாதல் ஜலாலி வல் இக்ராம் யா ஹய்யு யா கய்யூம் சல்லி அலா முஹம்மதின் வாலா ஆலிஹி வஸஹ்பிஹி வஸல்லிம். லா இலாஹா இல்லா அன்த யா மன்னானு யா பதி உஸ் சமாவாத்தி வல்லர்லி யாதல் ஜலாலி வல் இக்ராம் யா ஹய்யு யா கய்யூம் சல்லி அலா முஹம்மதின் வாலா ஆலிஹி வஸஹ்பிஹி வஸல்லிம். லா இலாஹா இல்லா அன்த யா மன்னானு யா பதி உஸ் சமாவாத்தி வல்லர்லி யாதல் ஜலாலி வல் இக்ராம் யா ஹய்யு யா கய்யூம் சல்லி அலா முஹம்மதின் வாலா ஆலிஹி வஸஹ்பிஹி வஸல்லிம். லா இலாஹா இல்லா அன்த யா மன்னானு யா பதி உஸ் சமாவாத்தி வல்லர்லி யாதல் ஜலாலி வல் இக்ராம் யா ஹய்யு யா கய்யூம் சல்லி அலா முஹம்மதின் வாலா ஆலிஹி வஸஹ்பிஹி வஸல்லிம். லா இலாஹா இல்லா அன்த யா மன்னானு யா பதி உஸ் சமாவாத்தி வல்லர்லி யாதல் ஜலாலி வல் இக்ராம் யா ஹய்யு யா கய்யூம் சல்லி அலா முஹம்மதின் வாலா ஆலிஹி வஸஹ்பிஹி வஸல்லிம். லா இலாஹா இல்லா அன்த யா மன்னானு யா பதி உஸ் சமாவாத்தி வல்லர்லி யாதல் ஜலாலி வல் இக்ராம் யா ஹய்யு யா கய்யூம் சல்லி அலா முஹம்மதின் வாலா ஆலிஹி வஸஹ்பிஹி வஸல்லிம். லா இலாஹா இல்லா அன்த யா மன்னானு யா பதி உஸ் சமாவாத்தி வல்லர்லி யாதல் ஜலாலி வல் இக்ராம் யா ஹய்யு யா கய்யூம் சல்லி அலா முஹம்மதின் வாலா ஆலிஹி வஸஹ்பிஹி வஸல்லிம். லா இலாஹா இல்லா அன்த யா மன்னானு யா பதி உஸ் சமாவாத்தி வல்லர்லி யாதல் ஜலாலி வல் இக்ராம் யா ஹய்யு யா கய்யூம் சல்லி அலா முஹம்மதின் வாலா ஆலிஹி வஸஹ்பிஹி வஸல்லிம். லா இலாஹா இல்லா அன்த யா மன்னானு யா பதி உஸ்ஸமாவாத்தி வல்லர்லி ஏதல் ஜலாலி வல்லிக்ராம் யா ஹையு யா கையூம் சல்லியலா முஹம்மதீன் வாலா ஆலிஹி வசஹ்பிஹி வசல்லிம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மான் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹ். உங்களுடைய துவாக்களை கேட்டுக்கொள்ளுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த நோட்டிஃபிகேஷன் பெல்லை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம அடுத்த ஒரு காணொலியில சந்திப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ்.